Hi friends, welcome to Kitchen Climate. இன்றைக்கி உங்கள் எல்லாரையும் ஒரு சூப்பரான டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு தாங்க கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இந்த வேளாங்கண்ணி சர்ச்சை பார்க்குறவங்க கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ணியிருப்பீங்க. ஏற்கனவே சென்னை வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த சர்ச்சுக்கு பக்கத்தில் இருக்க பீச்சுக்கு தான் நம்ம வந்திருக்கோம்னு சொல்லிடலாம். இதுதான் அன்னை வேளாங்கண்ணி சர்ச். இங்கேருந்து நீங்கள் லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் பார்க்குறது Edward Eliots Beach. அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா Besant Nagar beach. இது வந்து அப்போ இருந்த சென்னை ஆளுநர் எட்வர்ட் பிரான்சிஸ் எலியாட்ஸ் அப்படிங்கிற பேரால் இந்த பீச்சுக்கு வந்து பேர் வச்சுருக்காங்க. இது மெரினா பீச்சிலேருந்து சவுத், அதாவது தெற்கு பக்கத்தில் இருக்குது. இது வந்து அடையார்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்லேயும் திருவான்மியூர்லேருந்து ஒரு 3.75 கிலோமீட்டர் தூரத்துலேயும் இந்த பீச் வந்து இருக்குது. இது யூஸ்வலாக பெசன்ட் நகர் பீச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த பீச்சுக்கு பக்கத்தில் அஷ்டலட்சுமி கோயில் வந்து இருக்கும். 8 லட்சுமிகள் கொண்ட ஒரு கோயில், ரொம்ப அழகாக இருக்கும். அதை நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். அப்புறம் அறுபடை முருகன் கோயிலும் இந்த பீச்சுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு தனித்தனியான வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம பீச்சுக்கு வந்தாச்சு. வந்த உடனே பசங்கள்லாம் பசிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படியே நாங்கள் என்னெல்லாம் பண்ணோன்னு இந்த வீடியோவிலையும் நான் ஷேர் பண்ணுறேன். இங்கே வந்து ரொம்ப ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா இந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ தான். இது ஒரு 50 ருபீஸ். ஸோ அதெல்லாம் ஆளுக்கு ஒன்று ஆர்டர் பண்ணிட்டாங்க. இது வந்து ப்ரெட் ஆம்லேட். ஸோ இதோட ப்ரைஸும் I think 50 rupees நான் நினைக்கிறேன். இதுக்கப்புறமா வந்து ஒரு பஜ்ஜி வந்து மிக்ஸ்டு பஜ்ஜி. இதெல்லாமே டோட்டல் பிளேட்டு வந்து ஒரு சட்னியோட 60 ரூபாய்க்கு கொடுத்துட்றாங்க. நான் வந்து ஒரு டீ வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். நீங்கள் டீ பார்த்தீங்கன்னா யூஸ் அண்ட் த்ரோ மண் பானையில் இது கொடுப்பாங்க. இது இந்த பீச்சோட ஸ்பெஷல். இதை விட ஸ்பெஷலானது இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சாக்லேட் காஃபி. ஆனால் இது விலை பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ். அவ்வளோதான். இந்த பீச்சுக்கு ரைட் சைட் பார்த்தீங்க அப்படின்னா விளையாடக்கூடிய இடத்துக்கு ரங்கராட்டினம், நல்ல பெரிய சைஸான ராட்டினம் வந்து இருக்கும். அப்புறம் நிறைய சில இடங்கள் பார்க்கக்கூடிய, குழந்தைங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய எல்லா இடம், ஏன் ஈவன் யங்ஸ்டர்ஸ் கூட நீங்கள் காலேஜ் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தீங்கனாலும் இங்கே நிறைய என்ஜாய் பண்ணுறதுக்கான இடங்கள் இருக்குது. பெசன்ட் நகர் பீச்சோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இது வந்து டவுனுக்குள்ளே இருக்குது. ரொம்ப நீட்டாக க்ளீனாக ஆர்கனைஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு பீச்சுன்னு இதை சொல்லலாம். இங்கே நிறைய விளையாட்டு வந்து இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற விளையாட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரிங் வந்து கொடுத்துருவாங்க. அது வந்து ஒரு 50 ருபீஸ்க்கு ஒரு 12 ரிங் அந்த மாதிரி கொடுப்பாங்க. அந்த ரிங்கை நீங்கள் வந்து எந்த டாய் மேலே போடுறீங்களோ அந்த டாயை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அது உங்கள் ஸ்கில்லை பொறுத்து தான். இதே மாதிரி நிறைய கேம்ஸு, பலூன் ஷூட்டிங் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி டைம் செட் பண்ணி தொங்குற மாதிரியான கேம்ஸு. நான் வீடியோவில் ஒரு சில கேம்ஸ் மட்டும்தான் காட்டியிருக்கேன். எல்லாத்தையும் நான் வீடியோவில் கவர் பண்ணல. ஸோ நீங்கள் சென்னை வரீங்கன்னா கண்டிப்பாக இந்த பீச்சை வந்து விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிட்டு இங்கே இருக்கிற விளையாட்டு எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இது வந்து எங்கள் அண்ணன் பையன் விளையாண்டு ஜெயிச்சிருக்கான். அது வந்து கீ செயின் ஒன்று ஷூ மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த கேம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த பாலை வந்து உருட்டி விட்டோம்னா அது வந்து எங்கே எத்தனை பாயிண்ட்ஸில் போய் முடியுதோ அதை பொறுத்து நீங்கள் டாய்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் வந்து இருக்குங்க. உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் டே வந்து தேவைப்படும். நீங்கள் ஈவன் கொஞ்சம் வெயில் குறைஞ்சோன்னே நீங்கள் வரீங்க அப்படின்னா நைட்டு 12 வரைக்குமே இந்த பீச்சில் இருந்துட்டு இதில் இருக்க எல்லா விளையாட்டையும் நீங்கள் என்ஜாய் பண்ணிவிட்டு பீச் காற்று வாங்கிட்டு நல்லா ரிலாக்ஸ்டாக உட்காந்துட்டு போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இடம் வந்து காரல் ஸ்மித் அப்படின்ற ஒரு நினைவு சின்னம். இது நிறைய சினிமாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. குங்குமச்சிமிழ்ன்ற படத்தில் மோகனும் இளவரசியும் நிலவு தூங்கும் நேரம் அப்படின்னு ஒரு பாட்டில் இந்த இடத்த காட்டியிருப்பாங்க. அக்னி நட்சத்திரம் படம், இன்னும் நிறைய படங்கள் அப்போதைய காலகட்டங்களில் வந்த படங்கள்ல இந்த சீன், இந்த இடத்த நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது அப்போதைய கவர்னர் வந்து இந்த நினைவு சின்னம் ஒரு டச் மாலுமிக்காக கட்டியிருக்காரு. அவர் வந்து உயிருக்கு போராடிய ஒரு பெண்ணை வந்து கடல்லேருந்து காப்பாற்றினதுக்காக அவரை மரியாதை செலுத்தும் விதமாக இந்த கார்ல் ஸ்மித் அப்படின்ற நினைவு சின்னம் கட்டியிருக்காங்க. ஸோ இதையும் நீங்கள் இங்கே பார்க்கலாம். ரொம்ப நீட்டாக நிறைய மணல் பரப்பு கொண்டிய இந்த பீச்சில் ஒரு பெட்ஷீட் எடுத்துகிட்டு வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி உட்காந்துட்டு வீட்லேயே சமைச்ச ஃபுட்டையும் கொண்டு வந்து வச்சு ஃபேமிலியாக ஒரு கேதர் பண்ணி, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமா சேர்ந்து வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் குதிரை சவாரி இங்கே இருக்குது. ஃபுட்பால் இந்த மாதிரி கிரிக்கெட் செட்டெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தாலும் நல்லா வச்சு விளையாடலாம். அதுக்கப்புறம் குழந்தைங்களெல்லாம் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த மேரி கோல்ட் ரவுண்டாக ரங்கராட்டினம் வந்து இருக்குது. அப்புறம் வழக்கம் போல் கடல் அலைகளோட குளிர்ச்சியான காற்றோட அப்படியே உட்காந்து, உங்களுக்கு ஜோடி இருந்தால் ஜோடி கூட சேர்ந்து உட்காந்துக்கலாம், இல்லைன்னா தனியாக உட்காந்து பீச்சோட அழகை நீங்கள் ரசிக்கலாம். இது கொஞ்சம் டீப்பான பீச்சு. நீங்கள் மற்ற பீச் மாதிரி இதுக்குள்ளே இறங்கி விளையாடுறது அவ்வளோ வந்து பாதுகாப்பு கிடையாது. ஸோ அதனால் இந்த பீச்சுக்கு வந்தால் நான் பசங்களை வந்து உள்ளே தண்ணிக்குள்ளே விளையாடுறதுக்கு அனுமதிக்கிறதில்ல. கால் மட்டும் நனைச்சிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு வர சொல்லிடுவேன். ஏன்னா இந்த பீச் கொஞ்சம் டீப்பாக இருக்கும். ஸோ அதனால் இது வந்து நான் உங்களுக்கு ஒரு பாயிண்ட்டாக நான் சொல்லிடுறேன். இதில் வந்து குளிக்கணும்னு நினைக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சேஃபு. அப்படியே ஜில்லுன்னு பீச்சில் நல்லா காற்று வாங்கிக்கிட்டு இந்த கரையோரமாக நீங்கள் வந்து குதிரை சவாரியெல்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல் மெமரிஸாக இருக்கும். பெசன்ட் நகர் பீச்சுக்கு வந்திங்கன்னா நைட்டு வரைக்கும் இருந்து இந்த அழகை ரசிக்காமல் போக வேண்டாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல் மூன் டே, இன்றைக்கி பிங்க் மூன் டே அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்திருந்தது ஒரு பௌர்ணமி. ஸோ அந்த நாள் வந்து நான் பீச்சுக்கு வந்துட்டு பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நான் கிளம்பிட்டேன். ரொம்ப பரபரப்பான மிஷின் லைஃப் மாதிரி இருக்கிற இந்த சென்னை லைஃப்லேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா பீச்சுக்கு கிளம்பி வந்துடுவோம். ஸோ அந்த மாதிரி உங்களையும் கிச்சன் கிளைமேட்டில் சமையல் வீடியோ மட்டும் போர் அடிக்காமல் இந்த மாதிரி அழகான இடங்களையும் காட்டி நான் வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து கிச்சன் கிளைமேட்டோடு இணைந்திருங்கள். Thank you friends.